Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டனில் வந்து சுவரொட்டி ஆட் பண்ணி நம்ம ஈரல் ஆட் பண்ணி நம்ம வந்து கிரேவி வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோங்க. நார்மல் மெத்தடு தான், ஆனால் இதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸை வந்து நான் சொல்லணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சுவரொட்டிங்க. இந்த மாதிரி முழுசாக தான் இப்படி பீஸ் தருவாங்க. இதை எந்த காரணத்துக்கு கொண்டும் கட் பண்ணிடாதீங்க, க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஈரல் வந்து ஆட்டு ஈரலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுவரொட்டி வந்து ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசால் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுக்க போகிறோம். இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மல்லித்தூளுங்க. மல்லி பவுடர் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி ஃபுல்லாக பெரிய மூடியில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு வரமிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலும் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணி பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த சுவரொட்டி ஆகட்டும் ஈரல் ஆகட்டும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. ரொம்ப எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீனுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்காகட்டும் மெயினாக பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து இது வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். ரொம்ப பேபிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ப்ரோட்டீன் வந்து இதில் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம்னா ரொம்ப ப்ரோட்டீனு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளட் ப்ரெஷருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரல் வந்து ரொம்ப நல்லது. ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். நல்ல ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் இந்த சுவரொட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த சுவரொட்டி பார்த்திங்கன்னா நான் முழுசாக அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஈரல், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மட்டன் பீசஸ் எல்லாம் வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா அதை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா பீசஸுமே கட் பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த சுவரொட்டி மட்டும் முழுசாக இருக்குது. அது எதுக்காக அப்படி போட்டிருக்கு அப்படின்னா அதில் வந்து உள்ளே ப்ளட்டு இருக்குங்க. அதை கட் பண்ணோம்னா ப்ளட் வெளியில் போயிடும். அது வந்து எந்த காரணத்தை கொண்டும் அது வெளியில் போகக்கூடாது. அதனால் முழுசாக இப்படி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேங்க ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கப்புறம் இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே போட்டுறணும். இதில் இருக்கிற எசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க நமக்கு. இது சாப்பிட்றதே அது அதில் இருக்கிற அந்த பெனிஃபிட் நமக்கு கிடைக்கணுங்கிறக்காக தான். கட் பண்ணும்போது ரத்தம் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா அதில் வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போயிடுங்க. அதுக்காக தான் இப்போ இதை நம்ம கட் பண்ணியாச்சு. பாருங்கள், குட்டி குட்டி பீசஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அந்த வெந்துட்டுருக்கிற மட்டன் அந்த கிரேவிக்குள்ளே நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு எக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க உள்ளே. அதுதான் இப்போ உங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. குட்டிக்கு வந்து ஒரு எக் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம போடுறோம்ல, நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக் வந்து உள்ளே வேக வைக்கிறதுக்கு உள்ளே போட்டாச்சு.
அப்புறம் இந்த சுவரொட்டி வந்து நம்ம இப்படி கட் பண்ணாமல் இப்படி போட்டால் போடுறது வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்புல ப்ளட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி விஷயத்துக்குமே லோ ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இந்த மெத்தடில் நம்ம குக் பண்ணி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்ம ஹெல்த் வந்து நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லது இது. இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து அந்த சுவரொட்டி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ணும். நிறைய பேர்த்துக்கு இந்த மெ மெத்தட் வந்து தெரியாமல் இருக்குது. அதுக்காக தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா நமக்கு அந்த லைட்டாக அரை வேக்காடு அந்த மட்டன் வெந்ததுக்கப்புறமா அந்த மசாலா உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இனி நமக்கு தேவையான உப்பு காரத்தை டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம வேணுங்கிற இப்போ மிளகாய் பொடி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. உப்பு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். நார்மலாக நம்ம மட்டன் வந்து எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்தால் சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெப்பர் ஃப்ரையாகவும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈரலில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் ஃப்ரை பண்ணால் செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சாதத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி பதமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரையும் ஆகிட்டுருக்கு, சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. அதையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். எப்போ மட்டன் எடுத்தாலும் கொஞ்சம் சிக்கன் கண்டிப்பாக வேணுங்க நமக்கு. கொஞ்சமாக மட்டன் எடுத்துகிட்டு கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டோம். அந்த சிக்கன் ரெசிபி வந்து நான் ஆட் பண்ணலை. இன்றைக்கி இந்த ஈரலுங்க தான் ஸ்பெஷலுங்க. அதனால் இந்த கிரேவி மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துங்க. அதாவது இந்த சுவரொட்டி அந்த விதத்துலேயும் இது நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இப்போ நமக்கு பச்சை வாசனை போயிடுச்சா அப்படின்னு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இறக்கிக்க போகிறோம். அவ்வளோதான். நமக்கு வந்து ஓரளவுக்கு பதமாக வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் திக்னஸ் ஆனோன்னா நம்ம இறக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்குங்க. எதுக்கு வேணும்னாலும் நம்ம இது வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு ப்ரோட்டீன் கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான மட்டன் கிரேவி வந்து சாப்பிட்லாம். ஈரல் கிரேவின்னு தான் சொல்லணும். பாருங்கள், ஈரல் பீசஸ்ஸு, சுவரொட்டி பீசஸ்ஸு ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கும் நமக்கு பார்க்குறக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான விஷயம் கூட. Tata bye bye friends. Next ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். Tata bye bye.